நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனித வாய் மலர்ந்தழுத சீதவளர் வயற் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாம சீர்பரவல் உறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய ஒண்ணாமை உணராதேன். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது சமயக்குறவர்கள், சந்தான குரவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், 63 நாயன்மார்களுடைய குருவர்களாலும் இன்றைய தினம் சண்டேஸ்வர நாயனார் சண்டிகேஸ்வரர் பூசை திருநாளில் அவருடைய அருள் வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். சேய்ஞலூர் என்ற ஒரு ஊர். சேய் அப்படின்னா குழந்தை. குழந்தை யாரோட குழந்தை? சிவபெருமானுடைய குழந்தை. யாருன்னா முருகப்பெருமான். அவர் தான் சேய். அவர் வந்து கைலாயத்திலிருந்து சூரனை அழிப்பதற்காக போகிறதுக்கு முன்னாடி, சீரலைவாய் செல்வதற்கு முன்பாக சிவபூசை பண்ணுறார். மண்ணியாற்றங்கரையில் சிவலிங்கம் ஸ்தாபித்து விஸ்வகர்மா வச்சு ஒரு கோயில் அமைத்து அவர் வந்து சிவபூசை செய்து வழிபாடு செய்கிறார். அந்த சிவபெருமானுடைய குழந்தையாகிய சேய் வந்து சிவபூசை செய்தனால திருச்செங்கலூர்னு அந்த ஊருக்கு பேர் வந்தது. அந்த ஊர் மிக சிறந்த ஊர். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற வகையில் மிக சிறப்பு பெற்ற ஊர், மிக செழிப்பான ஊர். மண்ணியாறு ஓடி வளம் இருக்குது அந்த ஊருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் மிக சிறப்பாக 3 வேள்விகள், காருகபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினின்னு சொல்லி 3 அக்கினிகளை வளர்த்து எப்பொழுதும் வேள்வி புகை அப்படி அந்த ஊர் மிக செழிப்பாக இருக்கக்கூடிய ஊர்.
அந்த ஊரில் எச்சதத்தன் அப்படின்னு தருமசீலை அவங்க இருவருக்கும் நீண்ட காலமாக குழந்தை இல்லை. அவங்க சிவபெருமானை வழிபட்டு அவருடைய திருவருளால் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு விசாரசர்மர்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து மிக கல்வி கேள்வி மிக அறிவு உள்ள குழந்தையா இருக்குது, அறிவு மிகுந்த குழந்தையா இருக்குது. அவருக்கு வந்து தக்க வயதில் 7 வயதில் உபநயனம் பண்ணி வைக்கிறாங்க. அவர் வந்து பாடசாலைக்கு போகிறார். அப்படி பாடசாலைக்கு போயிட்டு போயிட்டு அப்படி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பாடசாலை மாணவர்களோடு அவர் பாடசாலைக்கு போகிறாரு விசாரசர்மர். அப்போ எதுக்க ஒரு மாடு மேய்ப்போர், மாடு மேய்க்கக்கூடியவன் வந்து மாடுகளை எல்லாம் அப்படியே பற்றி கொண்டு வர்றான். வரும்பொழுது ஒரு மாடு வந்து அந்த மாடு மேய்ப்பவனை முட்டை போகுது. கோபத்தில் கையில் இருக்கக்கூடிய கோலால் அந்த மாடை ஓங்கி அடிக்கிறான். அதை பார்த்த உடனே அந்த நம்ம விசாரசர்மருக்கு ரொம்ப மனம் வந்து வேதனை அடைகிறார். ஒரு மாணவர் கூட்டத்தோட பாடசாலைக்கு போய்கிட்டு இருக்கவர் அந்த அவன் சீற்றத்தோடு அந்த பசுவை அடிக்கிறத பார்த்தோன்னே அவருடைய மனம் வந்து ரொம்ப வேதனைப்படுது. இந்த பசுக்கள் வந்து உலகில் வாழக்கூடிய எல்லா உயிர்களை விட மேன்மையும் பெருமையும் பொருந்தியது. ஏன் அப்படின்னா பெருமானுக்கு 5 பொருள் கொடுக்குது. ஆனைந்து, பால், தயிர், நெய், கோமியம், கோச்சலம். இது ஐந்தும் ஆனைந்து. அந்த ஆனைந்து தான் பெருமான் வந்து விரும்பி உகந்து ஆடக்கூடியது. பெருமானுக்கு ஆட்டக்கூடிய திருமஞ்சனத்தில் மிக முக்கியமானது ஆனைந்து. அந்த ஆனைந்தை கொடுக்கக்கூடியது ஆன்னு சொல்லக்கூடிய அந்த பசு. அந்த பசுவோட உடம்புல எல்லா தேவர்களும் இருக்காங்க. அப்பேற்பட்ட பசுவை நாம் எப்படி போற்றி வணங்கணும்? அப்படி இல்லாமல் இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவியம் மட்டும் இல்லாமல் நம்ம அணிவதற்கான திருநீரும் கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா பசுதான். ஏனைய உயிரினங்களோட மலங்களை எல்லாம் வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் நம்ம பசுவோட மலத்தை மட்டும் பயன்படுத்த முடியும். அதுதான் திருநீர் மேலான பொருளாக நமக்கு சைவத்துக்கு திருநீற்றுக்கு மேலே ஒரு மேலான பொருளே இல்லை. பார்க்குறோம், நாவுக்கரசர் வந்து மாற்று சமயத்திலேருந்து வந்தோடனே திருநீர் கொடுத்து தான் திலகவதியார் ஏற்றுக்கொள்கிறாங்க, சைவ சமயத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஆன நீற்று கவசம் அப்படின்னு நமக்கு கவசமாக இருக்கக்கூடியது திருநீர் அப்படின்னு சொல்கிறாங்க திருமுறைகளில்.
அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில், உனக்கு என்ன நோயாக இருந்தாலும் உடனே தீர்க்கக்கூடியது திருநீர் தான். இப்போ தான் நம்ம மருத்துவமனைக்கு போகிறோம். அப்போல்லாம் திருநீரை பூசி மந்திரங்களை, நம்ம தமிழ் வேதங்களை மந்திரங்களை பாடினாலே நோய் தீரும் அப்போ உள்ள காலத்தில். இப்பையும் தீரும், அதை நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். அப்பேற்பட்ட திருநீரை கொடுக்கக்கூடியது எதுன்னா அந்த பசு தான். அப்பேற்பட்ட பசுவை நம்ம ரொம்ப மிக பராமரிக்கணும். உடம்புல எல்லா தேவர்களும் வாழ்கிறாங்க அப்படின்னு எந்தெந்த பகுதியில் எந்தெந்த தேவர்கள்லாம் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விசாரசருமர் அந்த மேய்ப்பவனுக்கு சொல்கிறார். பசுக்களின் அங்கங்களில் சகல தேவர்களும் வாழ்கின்றார்கள். பசுவின் கொம்பின் அடியில் நாராயணரும் நான்முகனும் வாழ்கின்றாங்க. கொம்பு கிட்ட நாராயணனும் நான்முகனும் வாழ்கிறாங்க. கொம்பின் நுனியில் கோதாவரி முதலிய தீர்த்தங்களும், சிரசில் சிவபெருமானும், நடுநெற்றியில் பார்வதி தேவியும், நாசி நுனியில் முருகவேலும், உள்நாசியில் திசை பாலகர்களும் வாழ்கின்றார்கள். செவியில் அஸ்வினி தேவர்களும், கண்களில் சந்திர சூரியர்களும், பற்களில் வாயு தேவனும், நாவில் வருண பகவானும் வாழ்கின்றார்கள். இதயத்தில் வாணியம்மையும், கபாலத்தில் யமனும், இந்திரனும், இடையில் அருக்க தேவரும், நுனியில் நாக உலகத்தார்களும், குழம்பின் நடுவில் கந்தர்வரும், மேற்குழம்பில் தேவ மாதர்களும், முதுகில் உருத்திரரும், சந்துகளில் வசுக்களும், அரை பரப்பில் பிதிர் தேவர்களும், அப்புறம் பகத்தில் 7 கன்னியரும், குதத்தில் லக்குமி தேவியும், அடிவாளில் அமரர்களும், வாள் மயிரில் கதிரொளியும், வயிற்றில் பூமாதேவியும், மடிகளில் பெரும் கடல்களும், வயிறு இதய முகம் போன்ற 3 இடங்களில் காருகபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினி என்ற முத்தியும், எலும்பில் சுக்கிலத்தில் வேள்வி தொழில்களும், எல்லா அவயங்களிலும் கற்புடைய மாதர்களும் நீங்காது வாழ்வார்கள்னு யார் யார் எந்தெந்த அவயத்தில், அந்த பசுவோட எந்தெந்த அவயத்தில் எந்தெந்த தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி அந்த விசாரசருமர் 7 வயது குழந்தை அந்த மேய்ப்பவனுக்கு சொல்லுது. இப்படி இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் வாழக்கூடிய, நமக்கு திருநீற்றை தரக்கூடிய, நமக்கு பஞ்சகவித்தை தரக்கூடிய இந்த பசுவை நாம் பராமரிப்பு, எல்லா விலங்குகளையும் விட மேலான விலங்காக இருக்கக்கூடிய பசுவை நாம் எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாரு. அந்த பசு இருக்கக்கூடிய 4 மடியில் 2 மடி கன்றுக்கு கொடுத்துட்டு 2 மடியில் இருக்க பாலை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை நல்ல குளிர்ந்த ஒரு நீரை கொடுக்கணும், நல்ல இடத்துல போய் மேய்க்க வைக்கணும், நல்ல நிழலில் உறங்க வைக்கணும், ரொம்ப காப்பாற்றணும். புனிதமான பசுக்கள் அது. அது அதை காப்பாற்றுவதே நம்ம எம்பிரானுக்கு செய்யக்கூடிய, சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டு, பணிகள்லே உயர்ந்த பணி இது அப்படின்னு சொல்லி விசாரசருமர் என்ன செய்கிறாருன்னா சொல்கிறார் மேய்ப்பவனுக்கு.
அப்போ வந்து அந்த மேய்ப்பவன் சொல்கிறான், அப்போ நீயே பசுவை பார்த்துக்க, உனக்கே இவ்வளவு தெரியுது, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ பசுவை காக்கக்கூடிய தொழிலை நீ விட்டு நானே பார்த்துக்கிறேன், நானே நீ இந்த பசு குலங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா பசுவை மேய்க்க போயிட்டார். அந்த கோலும் கயிறும் கொண்டுக்கிட்டு குடும்பி அசையவும் அப்படியே போகிறார். பசுக்களை வந்து நல்ல ஒரு தூய ஒரு இடத்துல கொண்டு போய் மேய்த்து நல்ல தண்ணீர் குடிக்க வச்சு குளிர்ந்த ஒரு நிழலான இடத்துல உறங்க வைத்து தாய் போல காக்குறாரு இந்த விசார சருமர். பாலை கறக்காமலே சுரக்குது. இவ்வளவு அன்போடு அவர் வந்து பராமரிக்கிறார். அதனை கண்டு பால் தானாக சொரியுதே அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு எண்ணம் வருது. யாருக்குன்னா நம்ம விசார சருமருக்கு, இந்த பாலெல்லாம் வீணாதானே போகுது, இந்த பாலை வைத்து நம்ம சிவபெருமானுக்கு அபிடேகம் பண்ணான்னா, சிவபூசை செய்தானா, அப்போ தான் அவருக்கு வந்து உள்ள சிவபூசை செய்ய வேண்டும், இந்த பாலெல்லாம் வீணாக சொரிந்து போகுதே அப்படின்னு மனதில் தோன்றி என்ன பண்ணுறாரு, அந்த மண்ணி ஆற்றங்கரையில் ஆத்தி மரத்தடியில் மணலால் கோயிலும் சிவலிங்கமும் சமைத்தார். அந்த மணலாலே ஒரு கோயில் சமைத்து சிவலிங்கமும் சமைக்கிறார். அதன் அருகில் போய் முல்லை மலர், அங்கே என்ன காட்டில் என்னென்ன மலர்கள் இருக்குது அந்த மலர்களையெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறார். பசுக்களுடைய பாலை பொழியுது அந்த மணல் லிங்கத்தில் வந்து. அந்த திருமஞ்சனம் அந்த மூர்த்திக்கு அவர் சமைத்த அந்த மூர்த்திக்கு திருமஞ்சனம் ஆட்டி அரிச்சித்து இனிய மலர்களை போட்டு இனிமையான மொழிகளை கூறி துதிகளை பாடி அன்போடு பூசை பண்ணுறாரு. அதுதான் மிக சிறந்தது. பூசை வந்து நம்ம பண்ணுறோங்கிறது பெருசு இல்லை. நிறைய பேர் பூசை பண்ண வேண்டியது இருக்குது, பூசை பண்ண வேண்டியது இருக்குது, ஐயோ அப்படின்னு சொல்லி நேரம் இல்லையே முடியலையே அப்படின்லாம் சொல்லி பூஜை பண்ணுறாங்க. ஆனால் அன்போடு பூஜை பண்ணுறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம விசார சர்மர் சண்டீஸ்வர நாயனாருடைய அருள் வரலாற்றிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. அவர் இயல்பாக பண்ணுறார், ரொம்ப சிரமப்படலை. பசு தானாக பால் கறந்து பொழியுது. அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மலர்கள் செடிகள்லேருந்து மலர்களை கொண்டு வர்றாரு. இயல்பாகவும் விளையாட்டாகவும் பண்ணுறார் விசார சர்மர். இப்போ இந்த பூஜை நடந்து வர்றதை ஒருத்தன் பார்க்குறான். அந்த பக்கமாக வந்த அயலவன் ஒருவன் பார்த்து விடுகிறான். பார்த்து என்ன செய்கிறான்னா, இந்த பால்களையெல்லாம் இவர் பூஜை பண்ணுறாருன்னு அவனுக்கு தெரியல. இவர் இந்த பால்களை வீணடிக்கிறாரு அப்படின்னு அவன் யோசிக்கிறான்.
மாடுகளை மேய்த்து கொண்டு வருகிறேன்னு சொல்லி அழைத்து கொண்டு சென்று பாலை கறந்து வீணாக்குறான்னு சொல்லி அந்தணர்கள்ட்ட போய் சொல்லிட்டு, அந்தணர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட அப்பா எச்சதத்தன் இருக்கார்ல, அந்த விசாரசருமருடைய தந்தையார், அவரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுறாங்க. அன்று இரவு கூட்டம் போட்டு, இந்த உங்களோட பையன் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான், பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க, பசுக்களுடைய பாலெல்லாம் வீணாக்குறான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஐயோ தெரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, இது உண்மையாக இருந்தால் நம் பையனை தண்டிப்போம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வர்றாரு. மறுநாள் வந்து இது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வர்றார். வந்து பக்கத்தில் ஒரு குறா மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே ஏறி விசாரசருமனோட தந்தையார் எச்சதத்தன் வந்து உட்காந்து பார்க்குறாரு. இவர் வழக்கம் போல் வர்றாரு. வந்து வழக்கம் போல் பால் குடங்களை எடுத்துக்கிட்டு அபிஷேகம் பண்ணுறார். இந்த இவருடைய அன்பு, இவரோட சிவபூசை, இதையெல்லாம் உணராத அந்த எச்சதத்தன் என்ன பண்ணுறான்னா, புரிந்து கொள்ள முடியலை சிவபூசையை. தன்னோட பையன், தன்னுடைய மைந்தன் எவ்வளோ பெரிய ஒரு காரியம், புண்ணிய செயல் அதை செய்கிறான்றது தெரியாமல் என்ன பண்ணுறாரு, தவறு அப்படின்னு நினச்சி, பால் வீணாகுது அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு. நினச்சி ஒரு பெரிய கோல் எடுத்து முதுகில் ஓங்கி அடிக்கிறார். அடித்த உடனே விசாரசருமர் வந்து, ஏன்னா அவருடைய சிவபூசை எப்படி இருக்குது அப்படின்னா, புலன்களெல்லாம் பூசையில் ஒடுங்கி இருக்கு. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் போய் தில்லை கூத்தப்பிரானை தரிசிக்கும் போது சொல்வார், 5 பேர் அறிவும் கண்களே கொல்ல அப்படின்னு. 5 மெய்வாய் கண் செவி மூக்கு, இது ஐந்துமே கண்களுக்கு, இந்த நாலும் கண்களுக்கு வந்து அப்படியே கண்களுக்கு மட்டும் வேலை கொடுத்து தில்லை கூத்தப்பிரானை அப்படியே பார்க்குறார். அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக. கரணங்கள் நமக்கு 4, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மற்ற மூணும் சிந்தைக்கு வந்துருச்சு, சித்தத்துக்கு. அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையாக, குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமையாக. சாத்வீகம், தாமசம், ரஜோகுணம்னு 3 குணங்கள் இருக்குது. இதில் இந்த 2 குணமும் சாத்வீக குணத்தில் வந்துருச்சு, தாமசமும் ரஜோகுணமும். அது மாதிரி தில்லை கூத்தபிரான அப்படியே பார்த்தாராம். அப்படி இவர் இந்த புலன்களெல்லாம் எங்கேயும் போகலை, ஒரே பூசையில் மட்டும் இருக்குது. இதெல்லாம் நம்ம சிவபூசை பண்ணுறவங்களுக்கு அந்த நம்ம சண்டேச நாயனார் பண்ணுற பூஜையெல்லாம் நம்ம நினச்சி யோசித்து பார்த்து அப்படியே தெளியணும். அதில் எப்படி பண்ணியிருக்காரு சிவபூசை அப்படின்னு. பெரிய ஒரு குச்சியை வச்சு முதுகில் அடிக்கிறார். ஆனால் அவர் சிவபூசையில் எல்லா புலன்களும் அங்கே இருக்குது, ஒடுங்கியிருக்கு, வேறு எங்கேயுமே இல்லை. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, முதுகில் அடித்ததை உணரவே இல்லை, திட்டுறாரு, அதையும் உணரலை. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, பால் குடங்களை எடுத்து அபிஷேகம் பண்ண போகிறாரு. இவர் வந்து பால் குடங்களை காலால் எட்டி உருட்டி உதச்சி தள்ளிட்டார் தந்தையார் எச்சதத்தன். வந்ததே கோபம் இருக்கு விசாரச்சருமருக்கு. இவ்வளோ நேரம் அடித்தார், திட்டுனாரு, பெரிய கோல் வச்சு முதுகுலையெல்லாம் அடித்தார், எதையுமே அவருக்கு உணர்வு இல்லை. உணர்வு கடந்தது ஒரு நிலையில் நம்ம பூசையில் சொல்கிறோம்ல, பரசிவ மண்டலம் போற்றி, சதாசிவ மண்டலம் போற்றி, சூரிய மண்டலம், இதெல்லாம் கடந்து தான் நம்ம பூசை பண்ணணும். அனுஷ்டானமே இதெல்லாம் கடந்து தான் பண்ணணும். அதுபோல் இவர் எல்லாம் கடந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ இந்த உணர்வே வரல. இந்த சிவபூசைக்கு இடையூறாக அந்த பால் குடத்தை தட்டி விட்ட உடனே அவருக்கு சொல்ல முடியாத கோபம் வந்தது. சிவபூசைக்கு இடையூறாக செய்தாருன்னு சொல்லிட்டு தன்னோட தந்தையார் அப்படியெல்லாம் பார்க்கவே இல்லை. ஒரு மழு எடுத்தார், குச்சி, அது வந்து கோடாரியாக மாறுச்சு. அதை தூக்கி எறிஞ்சார். கோடாரியா மாதிரி ரெண்டு காலும் துண்டாயிருச்சு. விசாரசருமனுடைய தந்தையார் எச்சதத்தனுக்கு ரெண்டு காலும் துண்டாயிருச்சு. அப்படியே விழுந்து இறந்து விடுகிறார். இவர் திரும்ப மனம் ஒன்றுபட்ட மனத்தோடு, அப்பா சிவபூசைக்கு இடையூறு இல்லை இனி அப்படின்னு அப்படியே ஒன்றுபட்ட மனத்தோடு திரும்ப பூசை பண்ணுறார். இதுதான் நமக்கெல்லாம் அறிவுரை. நம்ம என்ன நேர்ந்தாலும் பூசையை விடக்கூடாது அப்படின்றது. தந்தையாரை வெட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஒருமித்த சிந்தையோடு பூசை பண்ணுறார். அப்போ நம்மெல்லாம் கேட்போம், நம்மெல்லாம் கேள்வி கேட்குறதானே, நம்மளால் முடியாத ஒருத்தர் செஞ்சால் நமக்கு பிடிக்காது, கேள்வி கேட்போம். அந்த வகையில் தந்தையோட கால்களை வெட்டலாம், இவருக்கு சேராதா அப்படின்னு கேட்டால், ஒரு உயிருக்கு ஒரு தீங்கு ஏற்படும் போது பொய் கூறினால் அதனால் ஒரு தீவினை ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்களாம் நம்மளுடைய சித்தாந்தத்தில்.
பசுவை கொல்வதற்கு வாளை எடுத்து கொண்டு ஒருவன் வந்து இந்த வழியாக பசு போச்சான்னு கேட்டால் போகலை அப்படின்னு சொன்னால் அதனால எந்த ஒரு தீமையும் வராது, தீவினை வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மன்மதன் வந்து மலரம்புகளை சிவபெருமான் மேலே விட்டான், அவர் எரிச்சிட்டார். சாக்கிய நாயனார் கல்லெடுத்து அடித்தார், அதை ஏற்றுக்கிட்டார். கல்லெடுத்து அடித்தவரவே ஏற்றுக்கொண்ட சாமி மலரை எடுத்து விட்டவரை எதுக்கு கொன்னாரு அப்படின்னா எண்ணம். என்ன எண்ணம்? இவர் மன்மதன் வந்து அம்பை எதுக்காக விட்டான்னா பெருமானை காமுறை செய்ய வேண்டும், அதனால் முருகப்பெருமான் தோற்றம் வரணும், சூரபன்மன் அழிக்கணும், இந்த மாதிரி தேவர்கள்லாம் தூண்டி விட்டு அவர் போய் அம்பு விட்டது. அந்த எண்ணம் வந்து அவர் யோகத்தில் இருக்கும்போது அம்பு விட்டதுனால அவர் வந்து எரிக்கிறார். சாக்கிய நாயனார் அன்போடு மலர் பார்க்குறாரு, மலர் ஒன்றுமே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டக்குன்னு கல் எடுத்து போட்டார், அதை ஏற்றுக்கிட்டார். எந்த செயல் செய்தாலும் அன்போடு செஞ்சதான் ஏற்றுக்கிறார் சாமி. இப்போ தந்தையாரை வெட்டிட்டு பூஜை பண்ணுறாரு விசாரசர்மர். சாமி உடனே அவருக்கு தோன்றி விசாரசர்மருக்கு அவரை கட்டி அணைச்சு உச்சி மோந்து தன்னோட தலையில் இருந்த மாலையை எடுத்து அவருக்கு வைக்கிறார் தலைமையில். சண்டேச பதவி தந்தோம், உனக்கு தனி கோயில், வழிபாட்டோட பலனை நீ தான் கொடுக்கணும், நீ இனிமேல் அப்பாவை வெட்டினதுனால நான் தான் இனிமேல் உனக்கு அப்பா அப்படின்னு சொல்லி இந்த அப்பாவை வந்து வினை நீங்கி இறைவனோட திருவடியை அடைகின்றார். சிவபெருமானது திருக்கரத்தால் தீண்டப்பெற்ற விசார சருமனும் மாயைக்கிடமான உடம்பு நீங்கி சிவமயமான திருவருளில் மூழ்கி அவர் ஒளிவுடம்பாக இறைவன் அடைகின்றார் விசாரசருமர். இந்த எச்சதத்தனும் அந்த உடனேக்குடனே அந்த தண்டனை கிடைத்திருது இல்லையா, அதனால் வினை கழியுது. அதனால் அவரும் சிவலோக பதவி ஒரு வெட்டுனது. அதான் சேக்கிழார் வந்து பாடல் கொடுக்குறார். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாகி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனமும் உனக்காக. அண்டர் பிரான்கிறது சிவபெருமான், தொண்டர் தமக்கு அதிபனாய் விசாரசருமர் வந்து சண்டேசருக்கு அனைத்தும் நாம் உண்ட கலம், அதாவது சாமிக்கு வைக்கிற நைவேத்தியம், உடுப்பனவும் அவர் உடுக்கக்கூடிய ஆடை, சூடுவனவும் மாலை, உனக்காக சண்டேசனுமாம் பதவி தந்தோம். இத்தனையும் கொடுத்தது மட்டும் இல்லை, சண்டேச பதவியும் தந்தோம்னு கொடுத்தாராம்.
அது மட்டும் இல்லாமல் அவருடைய கொன்றை மாலையை சூட்டினாராம். சடை மேலே இருந்த கொன்றை மாலையை அவருக்கு சூட்டியிருக்காரு சண்டேச நாயனாருக்கு. யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு பதவி சண்டேச நாயனாருக்கு கிடைத்தது. சண்டேசருங்கிறது ஒரு பெரிய பதவி. அவர் எப்பொழுதும் இடைவிடாத தியானத்தில் இருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சண்டேசர் இருப்பாங்க. அம்பாளுக்கு தனி, சாமிக்கு தனி, இப்படி தனித்தனியாக சண்டேசர் பதவி. இடைவிடாத தியானத்தோடு இருப்பார். இவரது கோயிலுக்கு தீர்த்த தொட்டிக்கும் இடையில போகக்கூடாது. சண்டேச நாயனாருடைய திருக்கோயிலுக்கும் தீர்த்த தொட்டிக்கும் இடையில போகக்கூடாது. சிவாலய வழிபாடும் சிவபூசையும் சண்டேசர் வழிபாட்டுடனே முடிவு பெறும். சிவபெருமானை தரிசித்து எல்லாம் முடித்து விட்டு வந்து சண்டேசரை வழிபட்டாதான் வழிபாடு நிறைவடையும் முடியும். அங்கே போய் சண்டேசர்கிட்ட போய் கோயிலை அடைந்து வணங்கி சிறிதே ஒளி வர்ற மாதிரி கைகளை தட்டி அந்த பயனை தந்தருளுமாறு அவர்கிட்ட வேண்டி விண்ணப்பம் வைத்து தான் நம்மளுடைய சிவ வழிபாட்டை நிறைவு செய்யணும். அதை ரெண்டு பாடல் நமக்கு இவர் மாணிக்க வாசகரும் பாடியிருக்காரு, நாவுக்கரசர் பாடியிருக்காரு, திருப்பல்லாண்டில் பாடியிருக்காங்க. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடுமுடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கே பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருப்பல்லாண்டு. தாதையை தாளர வீசிய, தன்னுடைய அப்பாவை காலை வெட்டிய பாதக செயல். தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடுமுடனே அண்டத்தையும் கொடுத்து பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி, அவருடைய நிர்மாலியம், அவருடைய மாலை, அவருடைய எல்லாம் கொடுத்து சண்டேச பதவியும் கொடுத்து பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும், தாமம்னா பூ, பூ கொடுத்து நாம சண்டேச பதவிங்கிற நாமத்தை கொடுத்து பாதகத்துக்கே பரிசு வைத்தான். பாதக செயல் தந்தையை வெட்டினது, தந்தைக்கு வினை கழியுது, தந்தைக்கும் சிவலோக பதவி கிடைக்குது. அதனால் அந்த பாடலில் சொல்கிறாரு. தேவார பாடல் ஒன்று, தலைத்ததோர் ஆத்தியின்கீழ் தாவர மணலார் குப்பி அலைத்தங்கே ஆவின்பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு பிழைத்ததன் தாதை தலை பெருங்கொடு மழுவாள் வீச குலைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாருங்கிறார். ஆத்தி மரத்தடியில் தலைத்ததோர் ஆத்தியின்கீழ் தாவர மணலார் குப்பி அலைத்தங்கே ஆவின்பாலை கறந்து கொண்டு ஆட்டக்கண்டு, பிழைத்ததன் தாதைதாளை பெருங்கொடு மழுவாள் வீச குலைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. குறுக்கை வீரட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமான் அந்த ஆத்தி மரத்தடியில் சிவபூசை பண்ணவரை தந்தையார் வந்து இடையூறு செய்த காரணத்தினால அவருடைய தாள்களை வெட்டியவருக்கு அமுதத்தை கொடுத்து வைத்திருக்கார் அப்படின்னு குலைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனானே அப்படின்னு சொல்லி இந்த சொல்கிறார் தேவாரத்தில் நாவுக்கரசருடைய பாடல் அது. அதுபோல் இவரும் மாணிக்கவாசகரும் திருவாசகத்தில் குறிப்பிடுறார். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானே சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர்தொல பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம். தீதில்லை மாணி, தீதில்லாத சிவபூசை, சிவகருமம் சிதைத்தானே. சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய கர்மம்னா அது சிவபூசை தான். அதை சிதைத்த சாதியில் வேதியன், வேதிய பிராமணராக இருந்து மகன் செய்யக்கூடிய சிவபூசையை புரிந்து கொள்ளாமல் அந்த சிவபூசைக்கு இடையூறு பால் குடத்தை தட்டிவிட்ட காரணத்தினால சாதியில் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப வெட்டி தள்ளிட்டார். ஈசன் திருவருளால் பாதகமே சோறு பற்றினவா சொல் தோல் நோக்கம். பாதக செயலுக்கு சோறுனா முக்தி, சோறுனா என்னது? முக்தி. அந்த முக்தி கொடுத்து அந்த பாதகத்துக்கு முத்தியை கொடுத்துருக்காரு அப்படின்னா தந்தை செய்த பாதக செயலுக்கு உடனே தண்டனை கொடுத்துட்டாரு சண்டேசர். அதனால் தந்தைக்கும் முக்தி கிடைச்சது, இவருக்கும் சண்டேச பதவி கிடைத்தது. அந்த சிவபூசையோட சிறப்புகள்லாம் நம்ம சண்டேச நாயனாருடைய அருள் வரலாற்றில் பார்க்கலாம். சிவபூசை முதல்ல காமாட்சி அம்மையாக வந்து காஞ்சியில் அந்த அம்மா கம்பா நதிக்கரையில் பண்ணுறா காமாட்சி அம்மை கைலாயத்திலேருந்து வந்து. அப்புறம் நம்ம சேய்ஞலூரில் முருகப்பெருமான் பண்ணுறார், அப்புறம் சண்டேச நாயனார் பண்ணுறாரு, கண்ணப்ப நாயனார் பண்ணுறாரு. இப்படி எல்லாம் சிவபூசை அவரவருக்கு இவங்க ஆகம முறைப்படி பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு தெரிந்த முறைப்படி பண்ணுறாங்க. ஒருத்தர் கல்லெடுத்து அடிக்கிறார். இப்படி எல்லாரும் அவரவருக்கு தெரிந்த முறையில் பூசையை செய்து தவத்தை செய்து சிவத்தை சார வேண்டும். இதுதான் உயிர்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த அற்புதமான சண்டேஸ்வர நாயனார் குருபூசை திருநாளில் அவரை பற்றி சிந்திப்பதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அடியே நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.